அம்மா, ராணிக்கு என்னம்மா ஆச்சு? இப்போ உடம்பு எப்படி இருக்குன்னாங்க. ஐயோ, நான் பதறி அடிச்சுட்டு ஓடி வந்தேம்மா. என்னால அங்க வேலை கூட பார்க்க முடியல, அந்த அளவுக்கு ஓடி வந்தேன். பாவம் அவ காலையில என்கிட்ட சொன்னா. ச்சே.
ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்கப்பா. என்ன பண்ணுறதுனே எனக்கும் தெரியல. நார்மல் டெலிவரி ஆகணும்னு நானும் நினச்சேன். ஆனால் குழந்தை தலை திரும்பவே இல்லையாம்மா. அதனால தான் வயிறு வலியும் வந்திருக்குதாம்மா.
காலையிலேயே லேசா வயிறு வலிக்குதுன்னு சொன்னாம்மா. அப்பவே நான் அவளை ஆஸ்பத்திரி கூட்டு போயிருக்கணும். நான் தான் எப்பவும் போல சொல்லுவான்னு நினைச்சு கிளம்பி வேலைக்கு போனேன். கடைசியில அவளுக்கு இவ்வளோ வலி வரும்னு எனக்கு தெரியாது. பாவம் அங்கிருந்து இங்க வர்றதுக்குள்ள எவ்வளோ அழுதாலும் தெரியல, துடிச்சு போயிருப்பான் நேரம்.
என் கண்ணு அங்கேருந்து ஆட்டோவில் ஏற்றிட்டு வரதுக்குள்ளே அவள் பட்ட பாடு என் கண்ணார பார்த்து எனக்கே அழுக வந்துருச்சு. அவனால் சுத்தமாக தாங்கவே முடியல தெரியுமா?
சரிம்மா, நீ ஒன்றும் பயப்படாத. டாக்டர் வந்துட்டு இருக்காங்களாம். நான் ஃபீஸ் எல்லாம் கட்டி முடிச்சிட்டேன். சைனும் போட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். நான் டாக்டர் வந்து ஆப்ரேஷன் மட்டும் பண்ணா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்றும் ஆகாது, கவலைப்படாம இருப்போம்மா.
சரி கண்ணு, அவங்க வீட்டுக்கு தகவல் சொன்னியா? முதல்ல அவங்க அம்மாவுக்கு ஃபோன் போட்டு இந்த மாதிரி ராணிக்கு வலி வந்துருச்சுன்னு கொஞ்சம் சொல்லுப்பா. அவங்க வந்து பார்க்கணும்னா பார்க்கட்டும், இல்லைன்னா இருந்துக்கட்டும். நம்ம சொல்கிறத சொல்லிடணும்ப்பா, சொல்லு.
சரிம்மா, நான் சொல்றத சொல்றேன். வந்து பாக்குறதும் பார்க்காததும் அவங்களோட இஷ்டம். ஹலோ குகனா, நான் உங்க அக்காவோட ஹஸ்பண்ட் பேசுறேன். அவளுக்கு வயிறு வலி வந்துருச்சு.
என்னங்க மாமா சொல்கிறீங்க? வயிறு வலி வந்துருச்சா? அக்கா எப்படி இருக்கா? அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல?
நீங்க பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நீங்க கிளம்பி வந்து பாக்குறதுன்னா பாருங்க. உங்க அம்மா கிட்ட சொல்லுப்பா. அதுக்கு தான்ப்பா நான் ஃபோன் போட்டேன். உங்க அம்மா கிட்ட சொல்லிரு. சகுந்தலா ஹாஸ்பிட்டல்னு இருக்குல்ல, அங்கதான் நாங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல தான் பாக்குறோம். வந்துருங்க.
மாமா, நாங்கள் இதோ கிளம்பி வரோம் மாமா. அது வரைக்கும் அக்காவை பத்திரமா பார்த்துக்கோங்க மாமா. இந்த கோவத்தெல்லாம் தூக்கி போட்டு இனிமேலாச்சும் நம்ம சந்தோஷமா இருப்போமே. இருங்க, நான் கிளம்பி வரேன். உங்ககிட்டயும் நான் நிறைய பேச வேண்டியது இருக்கு மாமா, இருங்க.
நான் வயிறு வலின்னு சொல்றதுக்கு மட்டும்தான் ஃபோன் பண்ணேன். தேவையில்லாத விஷயத்தெல்லாம் என்கிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத. வந்து உங்க அக்காவை மட்டும் பார்த்துட்டு போ, என்கிட்ட பேச வேணாம்.
அம்மா, அம்மா, இங்க வாமா. மா. என்ன கண்ணு, இப்போதான் அம்மா படுத்தேன், அதுக்குள்ளே கூப்பிட்டா என்ன அர்த்தம்? கால்லாம் வலிக்குதுல்ல? அம்மா, அக்காக்கு வயிறு வலி வந்துருச்சாம்மா. மாமா இப்போதான் ஃபோன் போட்டு சொன்னாங்க, குழந்த பிறக்க போகுதுன்னு சொல்கிறாங்களாம்மா. அதனால வேகமாக கிளம்பி வர சொன்னாங்கம்மா. டக்குன்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பு, நம்ம போய் அக்காவை பார்த்துக்கலாம், பாவம். என்ன கண்ணு சொல்கிற? ராணிக்கு முடியலையா? ஐயோ, என் பொண்ணு தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். வேகமாக வா, நான் போகலாம். அவளுக்கு என்னதான் கூட யார் இருந்தாலும் தாய் இருக்கிற மாதிரி வருமா? வாப்பா, முத டக்குன்னு கிளம்பி போவோம். கடவுளே, என் பொண்ணை பார்த்துக்க, அவள் நல்லா இருக்கணும். வா, வேகமாக போகலாம்.
அம்மா, பிரியா எங்கம்மா? அவளே ரொம்ப நேரம் காணோம். பிரியாவை வீட்டுல தனியா இருக்க வேணாம்னு சொல்லு. ஹாஸ்பிட்டல் கூட கிளம்பி வர சொல்லு. ஃபோன் போட்டு சொல்லுமா என்ன?
அவ வந்துருவா கண்ணு. வீட்டில் போய் சாப்பாடு ஏதாச்சும் செஞ்சு எடுத்துட்டு வாடின்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்கு தான் அவ போயிருக்கிறா. விடு, அவ பொறுமையா வரட்டும். ஐயோ, என் பொண்ணுக்கு என்னாச்சு சொல்லுங்க. என் பொண்ணு எப்படி இருக்கா?
இங்க பாருங்க, இது ஹாஸ்பிட்டல், கத்தாதீங்க. உங்க பொண்ணுக்கு ஒன்றும் ஆகல. அவளுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது. ஆபரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
என்னது, என் பொண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்களா? என் பொண்ணு என் கூட இருந்திருந்தானா அவளை சுகப்பிரசவம் ஆக்குற வழக்கு நான் நல்லா பார்த்துருப்பேன். அப்போவே சொன்னேன் அவளை என் கூட வந்துடுடி வந்துடுடின்னு. அவ கேட்டாளா? இப்போ பாரு, ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு. யார் இருந்தாலும் பெத்த தாய் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிற மாதிரி வருமா? அவளுக்கு சரியான சாப்பாடு எல்லாம் கொடுத்துருந்தா அவ ஏன் இப்படி கிடக்க போறான்? பாவம் அவ, ஒன்றும் தெரியாத அப்பாவி எப்படி கிடக்குறா. என் பொண்ணை இந்த பிரச்சனையில நான் சரியா பார்த்துக்காம விட்டுட்டேன்.
இங்க பாருங்க, தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. நாங்களும் அவளுக்கு சத்தான பொருளை தான் கொடுத்தோம். நாங்க ஒன்றும் அவளை கஞ்சி இல்லாம போறதுக்கு கல் நெஞ்சக்காரங்க இல்ல.